Hi friends, welcome to Sajisha Kitchen. நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சோட தோல் தான். எப்போவுமே நம்ம ஆரஞ்சோட தோலை தூக்கி தான் போடுவோம். இன்றைக்கி நம்ம இதை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி எப்படி ரீயூஸ் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஆரஞ்சோட தோலை 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் இந்த மாதிரி தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஐஸ் கட்டி ரெடி பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். 5 to 6 hours இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சுருந்தா போதும். ரொம்பவே சூப்பராக இந்த மாதிரி ஐஸ் கட்டி வந்து ஃபார்ம் ஆகிடும். இப்போது இந்த ஐஸ் கட்டி எப்படி ஆரஞ்சோட தோல்லேருந்து டீமோல்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இந்த பொசிஷனில் நம்ம ஆரஞ்சு தோலை வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி இருந்தாவே போதும். அந்த ஆரஞ்சு தோலோட ஒட்டிகிட்டு இருக்க ஐஸ் கட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஓரத்துலலாம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டே வந்தீங்கன்னா போதும். அந்த ஐஸ் கட்டி வந்து ரொம்ப ஈஸியாக ஆரஞ்சு தோல்லேருந்து ரிமூவ் ஆகிடும். நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக எடுங்க. கொஞ்சம் வேகமாக நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து எடுத்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு தோலும் சேர்ந்து பிஞ்சுக்கிட்டு அந்த ஐஸ் கட்டியோட ஒட்டிட்டு வந்துடும். நம்ம ஏன் ஆரஞ்சு தோலில் ஐஸ் கட்டி ரெடி பண்ணுறோன்னா, இந்த ஐஸ் கட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சோட வாசனை வந்து அப்படியே இருக்கும். ஸோ நம்ம இந்த ஐஸ் கட்டியை வச்சு சர்பத்தெலாம் போடும்போது அதில் நல்லாவே ஆரஞ்சோட வாசனை கிடைக்கும். அதனால தான் நம்ம இந்த ஆரஞ்சு தோலை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஐஸ் கட்டி ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி ஐஸ் கட்டியை ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா எப்போல்லாம் நமக்கு தேவையோ அப்போல்லாம் நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ஆரஞ்சு தோலில் ஐஸ் கட்டி ரெடி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா அந்த ஆரஞ்சு தோலை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா திரும்பவும் அதே ஆரஞ்சு தோலில் நீங்கள் தண்ணி ஊற்றி ஐஸ் கட்டி ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆரஞ்சோட வாசனை இருக்காது. ஸோ ஆரஞ்சு தோலை நம்ம தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தூக்கி போட்டுடலாம். திரும்பவும் ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு தோலில் ஐஸ் கட்டி ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம காப்பி தூளை வச்சு எப்படி கரை படிஞ்ச டாய்லெட்டை சுத்தமாக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் டிட்டர்ஜென்ட் பவுடர், எந்த பிராண்ட்னாலும் ஓகே தான். அப்புறமா நம்ம ஒரு டம்ளர் வந்து வினிகர் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் நல்லா நுர பொங்கி வரும். இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. காஃபி பவுடரில் இருக்க கெஃபைன் வந்து நேச்சுரலாகவே கடினமான கரையெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம இன்றைக்கி ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு க்ளீனிங் சொல்யூஷன் காஃபி பவுடரை வச்சு ரெடி பண்ணிட்டோம். இந்த சொல்யூஷனை நீங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணால் தான் எஃபெக்ட் இருக்கும். ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்ததை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது.
இப்போது இந்த க்ளீனிங் சொல்யூஷனை டாய்லெட் பேசினை சுற்றி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி விட்டுருங்க. 10 மினிட்ஸ் அது நல்லா அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா ரப் பண்ணி விட்டிங்கன்னா போதும், அந்த டாய்லெட் பேசினில் இருக்க கரை எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள், இப்போ நான் டாய்லெட்டை ஃப்ளஷ் பண்ணி காட்டுறேன். நம்ம டாய்லெட்டில் லைட்டாக ஒட்டிகிட்டு இருந்த கரை கூட ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம காஃபி பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட டாய்லெட்லேயும் ஒரு மைல்டான காஃபி வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், நம்மளோட டாய்லெட் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. டாய்லெட் மட்டும் இல்லை, வாஷ் பேஷனில் இருக்க கரையை கூட நம்ம இந்த சொல்யூஷன் வச்சு க்ளீன் பண்ணிடலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்போது ஹேண்ட்பேக்கில் தான் வாட்டர் பாட்டிலை இந்த மாதிரி வைப்போம். பட் நம்ம வைக்கும்போது கரெக்டாக இந்த பொசிஷனில் வச்சுருந்தாலுமே கொஞ்சம் நேரத்துலேயே அது வந்து இந்த மாதிரி கீழே விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி பாட்டில் கீழே விழுந்துச்சுன்னா நம்ம பேக்கில் வந்து சம்டைம்ஸ் தண்ணி கூட சொட்டி அந்த பேக்கெல்லாம் ஈரமாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரே ஒரு ஊக்கையும் ரப்பர் பேண்டையும் வச்சு இதை நம்ம சரி பண்ணிடலாம். ஊக்கில் நல்லா இந்த மாதிரி திக்கான ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. இதை ஊக்கில் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஊக்கை ஹேண்ட்பேக்கோட ஓரத்தில் இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. எப்போவுமே ஹேண்ட்பேக்கோட உள் சைடு பார்த்தீங்கன்னா துணி கொடுத்துருப்பாங்க. அந்த துணியில் தான் நம்ம இந்த மாதிரி ஊக்கை மாட்டி விட போகிறோம். ஹேண்ட்பேக்கில் ஊக்க மாட்டி விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் ஊக்கு போட்டிருக்க சைடில் வந்து வாட்டர் பாட்டிலை வச்சுடுங்க. வாட்டர் பாட்டிலை வச்சதுக்கப்புறமா அந்த ரப்பர் பேண்டை இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட சேர்த்து மாட்டி விட்டுட்டிங்கன்னா போதும். உங்களோட வாட்டர் பாட்டில் வந்து உங்கள் ஹேண்ட்பேக்கை எவ்வளோ ஆட்டினாலுமே கொஞ்சம் கூட கீழே விழுகவே விழுகாது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஹேண்ட்பேக்கை எவ்வளோ ஷேக் பண்ணினாலுமே அந்த வாட்டர் பாட்டிலை வந்து ரப்பர் பேண்ட் வந்து நல்லா இழுத்து பிடிச்சிருக்கிறதுனால அந்த வாட்டர் பாட்டில் வந்து கொஞ்சம் கூட ஸ்லாண்டிங்காக போகவே போகாது. ஹேண்ட்பேக்கில் வாட்டர் பாட்டில் வச்சு ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். சம்டைம்ஸ் நம்ம ஹேண்ட்பேக்கில் மருந்து பாட்டில் ஏதாவது வச்சு கொண்டு போகிறோம் அப்படின்னா ஒரு சில ஹேண்ட்பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடில் சின்ன பாக்கெட் இருக்கும். அதில் நம்ம இந்த மாதிரி மருந்து பாட்டிலை வச்சோன்னா அது சாயாமல் இருக்கும். ஒரு சில ஹேண்ட்பேக்கில் இந்த மாதிரி சைடில் எந்த பாக்கெட்டுமே இருக்காது. ஸோ நம்ம உள் சைடு தான் வச்சு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம உள் சைடு வச்சோன்னா கொஞ்ச நேரத்துலேயே அந்த மருந்து பாட்டில் வந்து சாஞ்சிடும். சாஞ்சிடுச்சுன்னா சம்டைம்ஸ் அது வந்து ஹேண்ட்பேக்கில் கூட படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி டைம்லேயும் நம்ம இந்த மாதிரி ஊக்கையும் ரப்பர் பேண்டையும் வச்சு அந்த மருந்து பாட்டில் சாயாமல் பார்த்துக்கலாம். எப்பவும் போல் ஊக்கை வந்து நீங்கள் ஹேண்ட்பேக் உள் சைடு இருக்க துணியில் ஹேண்ட்பேக்கோட கார்னரில் இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஊக்கு போட்டிருக்க சைடில் உங்களோட மருந்து பாட்டிலை வச்சுட்டு அந்த ரப்பர் பேண்டை மருந்து பாட்டிலில் இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்மளோட மருந்து பாட்டிலும் கொஞ்சம் கூட கீழே சாயாமல் இருக்கும். வாட்டர் பாட்டில், மருந்து பாட்டில், ஜூஸ் பாட்டில்னு நீங்கள் ஏதாவது லிக்விட் ஐட்டமை ஹேண்ட்பேக்கில் வச்சு கொண்டு போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம அழுக்கு படிஞ்ச தங்க நகையெல்லாம் எப்படி புதுசு மாதிரி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுற தோடு தான். அந்த தோடை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது மேலெல்லாம் ஒரே சோப்பு நுரை பட்டு பட்டு அந்த இடத்துலலாம் அழுக்காகவே இருக்குது. இப்போது இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு கிண்ணத்தில் வெது வெதுப்பான சூட்டில் இருக்க மாதிரி தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கலாம் இருக்கக்கூடாது. இப்போ அதில் நம்ம தோடை போட்டு 10 to 15 நிமிஷம் ஊற விட்டுடலாம். அப்போ தான் அந்த தோடில் இருக்க அழுக்கு எல்லாமே நல்லாவே ஊறி வரும். இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸும் ஒரு ஸ்பூன் அளவு உப்பும் எடுத்துக்கலாம். எப்போவுமே கோல்டு ஜுவல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குனே தனியாக ஒரு டூத் ப்ரஷ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ப்ரெஷ்ஷை வச்சு லெமனையும் உப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க தோடை எடுத்துக்கலாம். அந்த தோடில் இருந்த அழுக்கு எல்லாமே நல்லாவே ஊறி போயிருக்கு. இப்போ நம்ம லெமன் ஜூஸ் உப்பு வச்சு அந்த ப்ரெஷ்ஷில் தொட்டு நம்ம தோடு ஃபுல்லாக நல்லா ரப் பண்ணி விடலாம். ஃப்ரண்ட் சைடு பேக் சைடுன்னு எல்லா இடத்துலையும் இடுக்குலையும் நல்லா இந்த மாதிரி தொட்டு தொட்டு ப்ரஷ் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி அந்த அழுக்கு வந்து நல்லா ஊறி போய் இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி லெமன் ஜூஸ் உப்பு வச்சு மிக்ஸ் பண்ணும்போது அது ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். நம்ம லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட தோடுமே நல்லா புதுசு மாதிரி ஷைனிங்காக மாறிடும். ரெண்டு தோடையும் இந்த மாதிரி நம்ம லெமன் ஜூஸ் உப்பு வச்சு நல்லா ரப் பண்ணதுக்கப்புறமா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தோடில் எந்த அழுக்குமே இல்லை, எல்லாமே ரிமூவ் ஆயிருச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். முன் சைடு பின் சைடுன்னு அந்த இடுக்கில் ஒட்டிகிட்டு இருந்த அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆயிருச்சு. ரொம்பவே ஈஸியாக நம்ம சோப்பு லிக்விடு எதுவுமே யூஸ் பண்ணாமல் வெறும் லெமன் ஜூஸ் அண்ட் உப்பை வச்சு நம்மளோட தங்கத்தோட புதுசு மாதிரி மாற்றிட்டோம். நம்மளோட தங்கத்தோடுக்கு இப்போது அடிஷ்னலாக ஷைனிங் கொடுக்கறதுக்காக இந்த டிப்ஸையும் சேர்த்து பண்ணுங்கள். ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி மஞ்சளை பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மஞ்சள் பேஸ்ட்டை அந்த தோடு மேலே ஃபுல்லாக நல்லா ரப் பண்ணி விடுங்க. ரப் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் வந்து நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறமா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு தோடில் இருக்க ஈரத்தெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நம்ம மஞ்சள் வச்சு ஒரு கோட்டிங் கொடுக்கும்போது நம்மளோட கோல்டோட நேச்சுரலான ஒரு ஷைனிங் வந்து நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே அந்த ஷைனிங் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழுக்கான தங்க நகையாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா புதுசு மாதிரி மின்னும். உங்களுக்கு வீடியோலையே அந்த ஷைனிங் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen subscribe பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.